முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் வெளியான புதிய அறிவிப்பு. இருபது இருபத்தி நான்கு மைனஸ் இருபது இருபத்தைந்து மைனஸ் இம் நிதியாண்டுக்கான இடைக்கால பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஒன்றாம் தேதி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். அதில் பல அறிவிப்புகள், முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக மேற்கூரை சூரிய சக்தி மின்மயமாக்கல் திட்டம் மூலம் முன்னூறு யூனிட் வரை இலவச மின்சாரம் வழங்கப்படும் என பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. பசுமை வளர்ச்சி மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்பாகவும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். மேற்கூரை சூரிய சக்தி மின்மயமாக்கல் திட்டம் மூலம் ஒரு கோடி வீடுகள் ஒவ்வொரு மாதமும் முன்னூறு யூனிட் வரை இலவச மின்சாரத்தை பெற முடியும். இலவச சூரிய ஒளி மின்சாரம் மூலம் வீடுகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் முதல் ரூபாய் பதினெட்டாயிரம் வரை சேமிப்பு மற்றும் உபரி மின்சாரத்தை மின் விநியோக நிறுவனங்களுக்கு விற்பனை செய்யப்படும். சூரிய சக்தி மின்னுற்பத்தி நிறுவல், பராமரிப்பு ஆகியவற்றில் தொழில்நுட்ப திறன்களைக் கொண்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகும். இருபது முப்பது குள் நிலக்கரி வாயுவாக்கம் மற்றும் திரவமாக்குதல் நூறு மெட்ரிக் டன் திறன் அளவிற்கு அமைக்கப்படும். இது இயற்கை எரிவாயு, மெத்தனால், அம்மோனியா ஆகியவற்றின் இறக்குமதியை குறைக்கவும் உதவும். தாவர எரிசக்தி சேகரிப்பு இயந்திரங்களை கொள்முதல் செய்ய நிதி உதவி வழங்கப்படும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார்.